வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மூடநம்பிக்கையில் போகாமல் பரிகாரங்கள் அதுமாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தின் கர்ம பலன் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்களாகவும் உருவெடுக்கிறது அதுக்கு ஒளி தத்துவம் சயின்டிஃபிக் முறையில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எத்தகைய ஒரு மாதமாக க வலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கப்போகுதுங்கிறது பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனல் வரவங்க ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க ஸோ தட் தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும் அடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்படி என்ன மாதிரி பண்ணலாம் எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது நமக்கு எந்த மாதிரி முடிவுகள் எடுத்தால் நமக்கு சாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் துல்லியமாக நம்ம தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போவோம் இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் மாதம் முழுவதும் செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி இரண்டாம் இடத்துல சிம்மத்துல நட்பு மூலமா நட்பு வீட்டுல இருக்கிறது நம்ம நல்லது வருமானத்துக்கு நல்லது தீராத நோய்கள் தீர பணப்பிரச்சனை தீர குடும்ப பிரச்சனைகள் தீர சர்ப்ப சாபம் முன்னோர்கள் சாபம் செய்வினை தோஷம் செவ்வாய் தோஷம் காலசர்ப்ப தோஷம் திருஷ்டி தோஷம் திருமண தடை குழந்தை இல்லாமை வியாபார தடை தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது கட்டணம் கிடையாது அனுமதி இலவசம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும் நல்ல ஒரு செயல்திறனுக்கு நல்லது இடம் வீடு வண்டி வாகனம் குழந்தைகள் விஷயங்கள் அதுக்கு நல்லது அதே சமயத்தில் சுக்ரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை இந்த மாதிரி நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் இல்லற வாய்ப்புகள் இல்லற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மை ஆகுறது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு சூரியனும் குருவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா குருவே ஆறாம் இடத்துக்கு ஆகி சில கடன்கள் வாங்கிறது கடன் மூலமாக அபிவிருத்தி செய்ய நினைக்கிறது கூட்டு முயற்சியாக ஜெயிக்க பார்க்கறது வெளிநாடு போக பார்க்கறது இதுக்கெல்லாம் சாதகமான ஒரு அமைப்பு காட்டுதுங்க குரு ஆறு கனெக்ட் வர பார்த்தீங்கன்னா கடன் ஈஸியாக கிடைக்கும் பணம் ஃப்ளோ நல்லா இருக்கும் ஆனால் அது வை இந்த பணத்தை வைத்து நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய அமைப்புக்கு பிளான் இருக்கா திட்டம் இருக்கான்னு பார்த்துக்கணும் ஏன்னா கிடைக்கிறது வந்து கிடைச்சிரும் டக்குன்னு ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு செயல்திறன் பிளான் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும் ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அது எந்த நேரத்தில் அது வந்து ஈல்டாகவும் எந்த அளவு ஜெயிக்க முடியுங்கிறது பார்த்துக்கணும் ஏன்னா தட் இந்த மாதம் ஜூலை மாதம் ஒரு மாதிரி ஒரு சுபக்கடனோ ஒரு வண்டி வாகனத்துக்காகவோ ஒரு அபிவிருத்திக்காகவோ வீடை வசதிப்படுத்திக்கிறதுக்காவோ ஒரு வியாபாரத்துக்காகவோ டக்குன்னு ஒரு டாப் அப் லோன் ஒரு ஒரு ஓடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமை நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் ரெண்டாம் வீட்டு அதிபதியை பண்ணிட்டு சில சுப விரயங்களும் உண்டு சில விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது கொஞ்சம் பணம் வந்து விரயங்கள் ஆகுறது இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எதுக்கு செய்யறங்கிறது பார்த்து செய்யணும் அதே சமயத்தில் சனி உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்க சனி வந்து ஒம்போதுக்கு போய் மூணு மாதம் ஆச்சு அது நல்ல அமைப்பு தான் இருக்குது தகப்பனார் விஷயத்தில் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரலாம் பார்க்கணும் ராகு கேதுகள் எட்டு ஒன்றில் இருக்கிறது வருமானத்தை தேடுற விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருக்கக்கூடிய அமைப்பு தொழிலதிபர்கள் கண்டிப்பாக கொடுக்குது மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் வரனால நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் நுண்ணிக்கமாக நம்ம என்ன படிக்கிறோம் ஹையர் ஸ்டடிஸ் என்ன பண்ணணும் என்ன ஃபீல்டில் போகலாம் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் முடிவெடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஸோ கடகராசிக்காரர்களுக்கு புதனோட அமைப்பு நல்லா இருக்குது அதே சமயத்தில் ராகு கேதுகள் சூரியன் குரு அது எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்குது அதே சமயத்தில் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டு ஸோ வெளிநாடு வாய்ப்புகள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்குறவங்க ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கலாம் வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க ஒரு கூட்டு முயற்சியில் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபண்டிங் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான அமைப்புகள் உள்ள ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது அதே சமயத்தில் உடல் உபாதைகள் சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும் கொஞ்சம் பிபி சுகரு மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும் கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் நமக்கு தாண்டி போகும்பொழுது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகாமல் கொஞ்சம் எப்படி அது கரெக்டான ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான விஷயமாக எனக்கு படுகிறதுங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு அஸ்தமசனிலிருந்து வெளியில் வந்து ஒரு புதிய டைரக்ஷனில் போகும்பொழுது சில அபிவிருத்திக்காகவும் சில வாழ்க்கை மாற்றத்துக்காகவும் வாழ்க்கையின் கட்டாயத்துக்காக சில ஃபினான்ஷியல் விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் சுபவரையங்கள் செய்து அது மூலமாக பொருளீட்டி அதை இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது லோன் மூலமாக சில பண்ணுறது வெளிநாடு போக ட்ரை பண்ணுறது எஜுகேஷன் லோன் வாங்குறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய இதுவரையே வந்து செய்யாத நடக்காத விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கும் அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்கும் ஒரு உங்களுக்கு பிடிச்ச கட்டடம் பிடிச்ச ஒரு இடம் கிடைக்கும் ஃப்யூச்சரில் அது பிஸ்னஸ் பண்ணுறக்கு அது மாதிரிலாம் நல்லா ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அதே சமயத்தில் எட்டாம் இடத்துலையே ராகு வந்து குரு பார்வை பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்நிய சூழ்நிலை ஒரு நார்த் இந்தியன் ட்ராவல் போகிறது ஒரு அன்னியர் மூலமாக கொஞ்சம் பெனிஃபிட் ஆகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது நைட் நேரத்தில் வந்து டிராவல் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டே டைமில் எல்லாமே கொஞ்சம் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணுங்கள் கடக கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்க்கும் பொழுது அஸ்தமசனிலேருந்து நல்ல ஒரு பிரேக் ஆகி வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து அடுத்த நியூ டேரக்ஷனில் போய் ஒரு அபிவிருத்தியை நோக்கி மாணவர்களாக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி ஒரு டெவலப்மெண்ட் ஓரியண்டடாக இதுவரை கடந்த ரெண்டு வருஷத்துக்கு கம்பேர் பண்ணுறப்ப இப்போ கொஞ்சம் வேறு டைரக்ஷனை போய் கொஞ்சம் நம்ம ஜெயிக்கலாம் இட்ஸ் கெட் அ மூவ் ஆன் இன் அவர் லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதத்தில் முதல் ரெண்டு மூணு மாதத்தில் ஜூலை மாதமும் அடங்குதுங்க ஸோ அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்தாலும் முன்னேற்றத்தை நோக்கி தான் போகக்கூடிய அமைப்புகள் பொதுவாக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து கடகராசி காட்டுது இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு என்ன லக்கணத்தில் பிறந்தீங்க என்ன தசா போய் கொண்டிருக்கிறது அந்த தசநாதன் நட்பு வீட்டில் இருக்காரா ஆட்சி உச்சத்தில் இருக்கிறாரா புக்திநாதன் எப்படி இருக்குது அந்த தசநாதனும் புக்திநாதனும் உங்கள் அக்னாதிபதிக்கு எப்படி ராஜோகாதிபதியா வரக்கூடாத திசையா வரவேண்டிய திசையா அதெல்லாம் பார்த்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோச்சார சனி சனிப்பயிற்சி ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே ஒரு துல்லியமான பலாபலன்கள் எடுத்து நம்ம வாழ்க்கையில் எப்போ வந்து நம்ம ஜெயிப்போம் எந்த நேரத்தில் எந்த டிசிஷன் எடுக்கணும் எந்த மாதிரி அமைப்பு ஷார்ட் டேர்மில் இருக்குது எந்த மாதிரி அமைப்பு லாங் டேர்மில் இருக்குது நம்ம சொன்னக்கூடிய பலாபலன்கள் வந்து ஒரு ராஜயோக திசைகள் நடக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும் கொஞ்சம் சுமாரான திசைகள் நடக்கும் பொழுது நம்ம சொன்ன அந்த பொதுவான பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும் மெயினாக அந்த தசா புக்திகள் கிர ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புகள் டிகிரி அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதிக்கு முறையில் பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்குது நம்மளுடைய ப்ரொஃபஷ்னல் லக்கியான ப்ரொஃபஷன் என்ன எந்த நேரத்தில் வேலையை மாற்றுறது நல்லது எப்போ நமக்கு வந்து பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் உண்டு எப்போ நமக்கு கல்யாணம் நடக்கும் எப்போ காதல் கைகூடும் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நுணுக்கமாக நம்ம பார்த்து இந்த கோச்சார அமைப்போடு சேர்த்து பார்க்கும் பொழுது இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்த்து அது மூலமாக தக்க முடிவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய ஆள் கர்மாவோட சேம் டைரெக்ஷனில் நம்மளுடைய செயல்பாடுகளை அலைன் பண்ணும் பொழுது நம்ம அருமையான பலன்கள் எடுத்து தேவையில்லாத சமய விரயங்கள் தேவையில்லாத பொருள் விரயங்கள்லாம் செய்யாமல் வாழ்க்கையில் எளிதில் நம்ம வெற்றி பெற முடியுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி கடக ராசி என்பர்களுக்கு இந்த ராசியில புதன் பகவான் இருக்கிறார் இந்த ஜூலை மாதம் புதன் பகவான் வக்ர நிலையும் அடைகிறார் பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் இந்த நாள் இந்த ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் விரய செலவுகள் இந்த மாதத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் மாதத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு அந்த விரய செலவுகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடும் ஆனாலும் அந்த விரய செலவுகள் உங்களுடைய மனதின் படிதான் அதாவது நீங்க எது தேவை தேவையில்லை அப்படின்னு நிர்ணயி செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் சில சமயம் ரொம்ப கேர்லெஸ் ஆமா ஆமா போனா போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில விஷயங்கள் எல்லாம் அந்த விரைய செலவுகளாக செய்வீங்க இந்த கடகராசி என்பர்கள் இந்த கடகராசி என்பர்கள் மனதளவுல ரொம்ப வீக்கா இருக்கக்கூடியவர்கள் யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்ப கூடியவர்கள் அதே சமயத்துல இந்த ஒரு ஏமாற்றம்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்ன ஒரு விஷயமானாலும் அந்த விஷய ஏமாற்றம் குடும்பம்னாலும் சரி தொழிலானாலும் சரி வேலையானாலும் சரி எல்லா விஷயத்திலையுமே ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க கூடிய ராசி என்பர்களாக இருப்பாங்க இந்த ஜூலை மாதத்துல தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் உங்களுக்கு தடைபடுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா இந்த ராசி என்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நிலை அடையும் போது மீண்டும் ஒரு அஷ்டம சனி அப்படின்றது இல்லாம கொஞ்சம் அந்த ஒரு டைட் பொசிஷனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் கிரகங்கள் அந்த மாதிரியான அமைப்புகளை அப்பப்ப கொடுக்கறதுனாலதான் நம்ம எப்போதுமே எல்லா விஷயத்தையும் செய்யும் போது ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லா ரொம்ப ஒரு அக்கறையோட செய்யணும் அப்படின்றத நம்ம சொல்றோம் அதுல ரொம்ப வீக்கா எல்லாம் இந்த கடகராசி என்பர்கள் தான் எடுத்தோம் கவுத்தம்னு செய்யக்கூடிய முதல் நபர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் தான் அப்படி எல்லாம் செய்யாம எந்த இடத்துல எது மாதிரி இருக்கணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ராசி என்பர்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் விரைய செலவுகள் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு இருந்தா கூட அந்த விரைய செலவுகளை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும் இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்துல அந்த செலவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க இந்த மாசம்தான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு இல்லாம கொஞ்சம் தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த செலவுகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் தொழில் செய்யறவங்களுக்கு மருத்துவ துறையை சார்ந்தவர்கள் அதாவது பார்மசி தொழில் வச்சிருக்கிறாங்க கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இந்த மாதிரிலாம் அந்த மருத்துவ துறையை சார்ந்த நபர்களுக்கு தொழில்களுக்கு நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும் மருத்துவ துறையில பாத்தீங்கன்னா பார்மசி தொழில் நல்ல ஒரு ஏற்றங்கள் ஒரு பிரான்ச் இல்லாம இன்னொரு பிரான்ச் இல்ல கவர்மெண்ட்ல இருந்து நீங்களே ஒரு டெண்டர் எடுத்து ஒரு புதுசா அந்த ஒரு பார்மசி ஆரம்பிக்கிறது கவர்மெண்ட் சார்பா நீங்க ஆரம்பிக்கிறது இது எல்லாமே மிக எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த சூரியனாகப்பட்டவர் பதினேழாம் தேதி பயிற்சியாகி வர்றதுனால உங்களுடைய தனஸ்தானாதிபதியே கூட அதனால அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பார்மசி எல்லாம் உங்களுக்கு டெண்டர் ஈஸியா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பின் விலையாகப்பட்டது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்களை ஏமாத்திட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதனால கான்ட்ராக்ட் தொழிலெல்லாம் எப்போதுமே கண்கொத்தி பறவையாக இந்த ராசி அன்பர்கள் மிகவும் ஒரு அக்கறையோட இருக்கணும் அதாவது விழிப்பு இருக்கணும் உங்களுடைய பிசினஸை யாருமே அபகரிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுனாலே கண்டிப்பாக அதுல ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வுன்றது இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு நேரமாக இருக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில எந்த தொந்தரவுகளும் கிடையாது ஆஸ் யூஷுவல் எப்படி வேலை இருக்கோ அதே மாதிரியே போகும் நீங்களா ஏதாவது வேலை விடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த விடமா விட ஒரு நேரம் இருக்கு ஆனா பெரிய அளவுக்கு விடவும் மாட்டீங்க அந்த இடத்த விட்டு உங்களால வெளியில வர்றதுக்கும் பிடிக்காது வேற வேலைக்கு ஜாயின் பண்றதுக்கும் பிடிக்காது இந்த மாதிரியாக ஒரு இரண்டு தன்மையோடு அந்த வேலை சம்பந்தப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ன்றது இந்த ஜூலை மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதாவது வெளிநாட்டுல போய் படிக்கிறது வெளிநாட்டுல போய் வேலை செய்யறது இது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரம் மாணவ இருந்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் நிறைய பேருக்கு கிடைக்கும் யார் யாருக்கு எல்லாம் எஜுகேஷன் லோன் உங்களுக்கு பெண்டிங் இருக்கோ அது எல்லாமே இந்த காலகட்டம் எளிமையாக முடியக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்ப விவகாரங்கள் விவாகரத்து அடுத்து கணவன் மனைவி ஒரே வீட்லயே இருந்து தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறது இது எல்லாமே பாத்தீங்கன்னா குடும்ப விவகாரங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கும் ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் அந்த குடும்ப ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியின் மீல பயணிக்கிறதுனால அந்த அந்த குடும்பத்துல ஒரு தேவையான ஒரு மாற்றங்கள்ன்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புதிதா திருமணமான தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நேரமாக இருக்கும் ஆனா வார்த்தைகள்ல நிதானங்கள் தேவை இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நீங்க சாதாரணமா பேசுற மாதிரி பேசுவீங்க ஆனா மற்றவர்களுக்கு அது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் என்ன இருக்கும்போதே இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு அந்த ஒரு வழியும் வேதனையும் உங்களுடைய பேச்சுக்கள் மற்றவர்களுக்கு என்பர்கள் நிதானமான ஒரு வார்த்தைகளை கடைபிடிக்கணும் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட இருங்க எப்போதுமே ஒரு தெய்வ வழிபாடு வீட்டுல விளக்கேத்துறது அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல கோயில்களுக்கு போறது இந்த மாதத்துல சங்கடகர சதுர்த்தி இப்படின்னு வரக்கூடிய அந்த விசேஷ தினத்துல அந்த விநாயக பெருமானினுடைய ஒரு ஆசிர்வாதத்தை நீங்க பெறணும் அதனாலதான் அப்படி இருந்தாதான் அந்த குடும்பத்துல நிம்மதியா இருக்கும் அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணுங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சில தடைகள் இருந்தாலும் அது எல்லாத்துலயுமே உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது மிக பெரிய அளவுக்குல ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பிரெக்னன்சியா இருக்கிறவங்க தன்னுடைய பிரெக்னன்சி பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அதாவது ஏதாவது ஒரு மன உளைச்சல போட்டு நீங்க தேவையில்லாம எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா சனி வக்கர நிலை இல்லையா அதனால ஏதோ ஒரு பதட்டம் உங்களை பிடிச்சு ஆட்டிக்கிட்டே இருக்கும் அதனால ரொம்ப ஃப்ரீ மைண்டடா இருங்க எதையும் பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க உங்களுடைய குழந்தையின் மீது ரொம்ப அக்கறை காட்டுங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இந்த பெண்களுக்கு இருக்க போது இந்த கடகராசி பெண்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம் வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களே உங்களுடைய மிதுன மாதத்தின் பலன் எப்படி இருக்கும் அந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ரெண்டுக்குடைய சூரியன் இருப்பதனால் அந்த மிதன ராசியில் இருக்கும் சூரியன் செவ்வாவின் சாரம் ராகுவின் சாரம் குருவின் சாரத்தில் பயணிப்பதனால் உங்களுடைய ஒரு முதல்ல ஒரு ஆறு நாளும் அடுத்த ஒரு பதிமூணு நாளும் அடுத்தது ஒரு பத்து நாளும் மூணாக பேச்சு இந்த சூரிய பகவான் செயல்படுவார் அப்படி படும்போது உங்களுடைய பிறப்பின் ஜாதகத்தில் உள்ள அம்ச அந்த உடைய நவாம்சத்தின் அறிகுறியும் உங்களுடைய ராசி கட்டத்தின் அறிகுறியும் இணைச்சி இன்றைய கோச்சார பலனை இணைச்சி நடக்கும் திசா பலனையும் சேர்த்து பலன் சொல்லும்போது நூற்றுக்கு நூறு இதான் நடக்கணும் நீங்களே உங்களை புரிஞ்சுக்க முடியும் ஆனால் இப்பொழுது ஒரு சில விஷயங்களை தான் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் ரெண்டு கூட போகிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுடைய பேச்சு பேச்சு வார்த்தை எல்லாமே தடுமாறி கஷ்டத்தை உண்டு பண்ணிடும் உங்களுக்கு விரயமாகுது தகப்பண்ணா இருந்தாருன்னா அவர் கொடுக்குற வார்த்தையாலேயோ இல்லை அவரால் சில நேரங்களில் வர முடியாத சூழ்நிலையால் நம்மளுடைய பயணப்பாதையானது தடைப்படை அரசு சம்பந்தமான இடங்கள்ல போய் நீங்கள் ஒரு கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறதோ அது சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை நீங்கள் உணர்வது தற்சமை தடைப்பட்டு செயல்படும் செயல்பட்டவர்களுக்கு தடைப்படும் தடைப்பட்டவர்களுக்கு பக்குவமாக செயல்பட வேண்டும் என்ற கவனத்தோடு செல்ல வேண்டும் ஏனென்றால் முயற்சியை பக்குவமாக செய்ய வேண்டும் கோவப்பட வேண்டாம் கோவப்படக்கூடாது அது கோபத்தை நோக்கி தான் அழைச்சிட்டு போகும் முறையோடு நீங்கள் தான் செஞ்சுருந்தாலும் அந்த முறை தவறுதலை அங்கே உண்டு பண்ணும் குறுக்கு வழி பாதெல்லாம் அழைச்சிட்டு போவோம் அதனால் கடகராசியில் பிறந்த நீங்கள் இந்த மிதன மாதத்தை கடக்கும்போது சற்று கவனமாக கடங்கள் உங்களுடைய பாதத்தாலோ உங்களுடைய கொடுக்கல் வாங்கலாலோ உங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை நீங்கள் நின்று நிதானமாக கவனித்து சென்றால் உங்களுக்கு அதிக சிக்கல்கள் வராது ஆனால் சிக்கல்கள் வரும் அது அதிகமாக வராது அவ்வளோதான் உங்களால் பண்ண முடியும் உங்களுடைய பிறப்பின் ஜாதகத்தில் அந்த சிக்கல் வராத சூழ்நிலையில் இருந்து இது வந்தால் அந்த அதை நீங்கள் சமாளிச்சுருவீங்க அதை பொறுத்து தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் இந்த கோச்சார பலன் என்பதும் உங்களுக்கு செயல் கை கொடுக்கும் அதிலேயும் உங்களுடைய திசா புத்தி இப்பொழுது அந்த சூரிய திசையோ அந்த ராகு திசையோ அந்த செவ்வா திசையோ குரு திசையோ நடப்பவர்களுக்கு அதற்கு ஏற்றால் போல் உங்களுக்கு பலன் கிடைக்கும் இதை தான் வயதிற்கு ஏற்ப அந்த பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள் ஆகையினால் கடகராசி நேயர்களுக்கும் சரி இந்த கடகராசியில் இருப்பவக்கின்ற தேசங்கள் ஏன்னு கேட்டால் மிதனத்தில் இருக்கிற சூரியன் கடகராசிக்கு உள்ள தேசங்கள் இருக்குது ஊர்கள் இருக்குது கோவில்கள் இருக்குது வீட்டில் உள்ள மனிதர்கள் இருக்காங்க அவங்க குலதெய்வம் இருக்குது இதெல்லாம் அவ்வளது செயல்பாட்டை நமக்காக ரேஸில் அதாவது கிளறி விட்டுக்கிட்டு இருக்கோம் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த தூண்டுதலில் போய் நம்ம சிக்காமல் கவனமாக இருந்தால் வீண் விரயம் ஆகாது இல்லையானால் வார்த்தையை கொடுத்து வீண் விரயத்தை எடுத்து அதனால் மன சஞ்சலப்பட்டு அதனால் உங்களுக்கு பொருள் இழப்பை உண்டு பண்ணும் மன சந்தோஷத்தை ரொம்ப கவனமாக இருந்தாலும் மன சந்தோஷம் கெடும் அந்த கெடுதல் வராத அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் உங்களுடைய அன்பும் அறிவும் தெளிவும் தெளிவாக இருந்தாலும் அன்பாக இருந்தாலும் கவனமாக இருந்தாலும் தற்சமயம் உங்களை சற்று தள்ளி நிற்க வைக்குமே தவிர சரியான பாதையில் செல்லுவதற்கு அது இடம் கொடுக்காது காரணம் அந்த ரெண்டு குடையவன் பனிரெண்டில் இருப்பதனால்தான் அதுவும் சூரிய பகவான் இந்த பிரபஞ்சத்தை கட்டி ஆளக்கூடிய அந்த சூரிய பகவானுடைய தூண்டுதல் நம்மளுடைய உள்ளத்திலும் நம்ம உடலிலும் சற்று பிரச்சனைகளோடு தான் செயல்படுவார் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் உங்கள் சித்தயோகி பேரமளவான